ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பீரியட்ஸ் வந்ததுலேருந்து கரு எப்படியெல்லாம் உருவாகுது, நாமளுக்கு எப்போ வந்து அந்த சிம்டம்ஸ் எல்லாமே வெளி வரும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை வீடியோவோட ஒரு அனிமேஷன் வீடியோவோட நான் வந்து இன்றைக்கி காட்ட போகிறேன். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, எக்கும் அதோட ஸ்பேமும் சேர்ந்து கரு வந்து எப்படி உருவாகுங்கிற வீடியோ வந்து நாம் வந்து பீரியட்ஸ் ஆனதுலேருந்து எப்படி வந்து கரு உருவாகிறது ஸ்டார்ட் ஆகுறதுன்றது வரைக்கும் சில பேர் டவுட்லேயே இருக்கிறாங்க. அதை நாம் டவுட்டை வந்து இன்றைக்கி கிளியர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ரெக்னென்சி ஆகணும் அப்படின்னு நினைக்கிற தம்பதிகள் வந்து ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வந்துடணும். எப்போவுமே வந்து இந்த இப்போ இந்த மாதம் நம்மளுக்கு குழந்தை நிற்குமா, அடுத்த மாதம் நம்மளுக்கு குழந்தை நிற்கணுமான்ற பயத்தோடையே வந்து நாம் வந்து கான்டாக்ட் வச்சிக்கவே கூடாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆக வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து தள்ளி போக வந்து சான்ஸ் அதிகமாக இருக்குது. முன்னாடி பின்னாடி அந்த மாதிரி வந்து சர்க்கிளுக்கு முன்னாடி பின்னாடி வந்து வர ஆரம்பிக்கும். இருபத்தெட்டு நாள் சர்க்கிள் உள்ளவங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா பதினோராவது நாள்லேருந்து பதினாறாவது நாள் வரைக்கும் வந்து கருமுட்டை வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் பதினாலாவது நாள் கூட வெடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபாலிகுலர் ஸ்டடி நடக்க ஆரம்பிக்கும். ஃபாலிகுலர் ஸ்டடி அப்படின்னா எக் வந்து கரெக்டாக வந்து அந்த ஃபேபிலோன் ஃபலோபியன் குழாய் டியூப்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபலோபியன் டியூப்பில் வந்து தான் ஃபஸ்ட்டு வந்து எக்கு வந்து செட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஸ்பெர்ம் வந்து அதிகமாக லட்சக்கணக்கில் வந்து நீந்தி போக ஆரம்பிக்கும். அப்போ வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரு முட்டை வந்து எவ்வளோ வளர்ந்துருக்குன்றதை தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் அதே சமயத்தில் கரெக்டாக வந்து கருமுட்டை வெளியே நல்லா வந்து வெடிக்கிற சமயத்தில் வந்து இந்த மாதிரி வந்து எக்கும் ஸ்பெர்மும் ஒன்றா ஆகும் போது தான் வந்து கரு உருவாக ஆரம்பிக்கும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெர்முக்கு நல்ல குவாலிட்டியும் இருக்கணும், நல்ல குவான்டிட்டியும் இருக்கணும், அதிக மாதிரியான எண்ணிக்கையும் இருக்கணும். இதெல்லாமே இருந்து நல்ல வந்து சத்துள்ள ஸ்பெர்மாக இருந்தால் மட்டும்தான் எக்கு வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். நீங்கள் எக்கு வந்து நல்லா வெடிக்கிற கண்டிஷனில் இருந்து ஸ்பெர்மில் வந்து ஏதாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த ப்ராசஸ் நடக்காது. அதனால் ஒரு பெண்ணுக்கு எப்படி கருமுட்டை முக்கியமோ அதுவே ஆணுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெர்மோட குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி ரெண்டுமே முக்கியம். இந்த ஃபலோபியன் டியூப்ல தான் ஃபஸ்ட்டு வந்து குழந்தை வந்து உருவாகிறதுக்கு ஆரம்பிக்கும். அதில் வந்து எந்த சிம்டம்ஸும் உங்களுக்கு தெரியாது. இந்த அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குழந்தை உருவாக ஆரம்பிக்கும் போது பிளாஸ்மா வந்து இந்த இடத்துல நிர்ணயிக்கப்படும். ஆனா பெண்ணாங்கிறது கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபலோபியன் டியூப்ல வந்து வந்து எல்லாமே நடந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபலோபியன் டியூப்ல வந்து டியூப்லேருந்து அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே நட நகர்ந்து போக ஆரம்பிக்கும். இப்படியே நகர்ந்து போக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பப்பையோட எண்டோமெட்ரியம் என்ற இடத்துக்கு வந்து போக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரு மெல்ல மெல்ல நகர்ந்து போய் எண்டோமெட்ரியத்தில் போய் உட்கார நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ளான்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெறும். அதாவது கர்ப்பப்பைக்குள்ளே வந்து ஸ்ட்ராங்காக பிடிக்கக்கூடிய இம்ப்ளான்டிங் வந்து நடைபெறும். அது இம்ப்ளான்டிங் அப்படின்னா என்னன்னாக்கா ஒரு பெண்ணுக்கு வந்து கரு வந்து நல்லா பதிய ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து சில பேருக்கு வந்து பிளட்டு வந்து ஸ்பாட்டிங் மாதிரி ஆகலாம், பீரியட்ஸ் மாதிரி லைட்டாக தான் படும், ஆனால் பீரியட்ஸ் மாதிரி படாது, லைட்டு ப்ரௌன் கலரில் இது பட ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்டோமெட்ரியம் வந்து கரெக்டாக வந்து அந்த எண்டோமெட்ரியத்துக்குள்ளே வந்து கர்ப்பப்பை வாயில் வந்து கரு வந்து உள்ளே போக ஆரம்பிக்கும். அது வந்து நல்லா வந்து கர்ப்பப்பையில் வந்து ஸ்ட்ராங் ஆகணும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ளான்டிங் நடக்கும்போது வயிறு வலி, தலை வலி, அதுக்கப்புறம் வந்து ஸ்பாட்டிங் கூட ஆகலாம். லைட் லைட்டாக இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து பீரியட்ஸ்ன்னு சொல்லி பயந்துட்டு சில பேர் வந்து டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணுவாங்க. அந்த இம்ப்ளான்டிங் எப்படி நடக்கும் அப்படின்னா கருமுட்டை வந்து உருவாகி வெடிச்சதுலேருந்து கான்டாக்ட் வச்சதுலேருந்து அந்த குழந்தை உருவாகினதுலேருந்து ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் நடக்கும். கிட்டத்தட்ட சொல்ல போனால் பீரியட்ஸ் வந்து பன்னிரெண்டாவது நாள்லேருந்து பதினெட்டாவது இருபதாவது நாளுக்குள்ளே வந்து இந்த இம்ப்ளான்டிங் வந்து நடக்க வந்து அதிகமாக சான்ஸ் இருக்குது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை வந்து உருவாகிறதுக்கு முதல் டைம் வந்து கரு வந்து பிடிக்கிறது போது அந்த முதல் டைம் வந்து இம்ப்ளான்டிங் நடைபெறும். இப்போ நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டீங்க, இம்ப்ளான்டிங் தான் நம்மளுக்கு நடைபெற்றுட்டு நாம் வந்து ப்ரெக்னன்சி கிட் வாங்கி ஒரு செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து நெகட்டிவ் தான் காட்டும். இம்ப்ளான்டிங் நடக்கும் போது நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த வந்து பிரயோஜனமும் இல்லை. ப்ரொஜெஸ்ட்ரான் அதிகமாகணும், ஹெச் ஹெச்சிஜி என்ற ஹார்மோன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அதிகமாகும் போது தான் அந்த பீரியட்ஸோடைய டேட் வந்து தள்ளி போகும்போது தான் நம்மளுக்கு ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து சுரக்க வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். அப்போ தான் நாம் வந்து ப்ரெக்னன்சி கிட் வாங்கி பார்க்கும்போது நம்மளுக்கு ப்ரெக்னன்சி வந்து பாசிட்டிவ்ன்ற ரிசல்ட்டை வந்து காமிக்கும். நீங்கள் வந்து நேரத்தோடு வந்து இந்த வந்து இம்ப்ளான்டிங் நடந்த போதே வந்து நீங்கள் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிட்டீங்க அப்படின்னா இம்ப்ளான்டிங் வந்து நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கரு உருவாயிருக்குன்னு ஒரு மன தைரியத்தை வச்சு நீங்கள் வந்து இதை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவ் வந்து நெகட்டிவ் தான் வந்து காமிக்கும். அதனால் வந்து இந்த டயத்தில் வந்து நீங்கள் ப்ரெக்னன்சி செக் பண்ணிடவே கூடாது. இம்ப்ளான்டிங் நடக்கும்போது நீங்கள் ப்ரெக்னன்சி செக் பண்ணிடவே கூடாது. நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் பீரியட்ஸ் வந்து தள்ளி போய் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு light pink colour twenty eight circle வந்து நடக்கிறவங்களுக்கு வந்து டூ ஆர் த்ரீ டேஸ்லேயே வந்து நல்லாவே தெரிஞ்சிடும். அதாவது முன்னாடி பின்னாடி வந்து பீரியட்ஸ் ஆகிறவங்களுக்கு வந்து கருமுட்டை எப்போ வெடிக்குதுங்கிறது வந்து ஒழுங்காக தெரியாது. அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் லைட்டு பிங்கோடு இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்மா எல்லாமே வந்து அதிகமாக ஆகும்போது தான் நம்மளுக்கு வந்து குழந்தையோடைய சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்து வாரம் ஐந்து வாரத்தில் வந்து குழந்தையோட ஹார்ட் பீட் கூட நம்மளுக்கு வந்து வந்திருக்காது. அந்த நேரத்துலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால் பீரியட்ஸ் ஆன ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் தள்ளி போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி டேஸ் வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்போ வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து நம்மளோட யூரினில் வந்து செட் ஆகுதோ அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெவல் வந்து அதிகமாகுதோ அப்போ தான் ப்ரெக்னன்சி கிட்டில் வந்து நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ்ன்றதை காமிக்கும். நீங்கள் முன்னாடியே பார்த்துட்டு நெகட்டிவ்ன்றதுக்கு தாட்டில் வந்து டென்ஷன் ஆகிடக்கூடாது. அதனால் வெயிட் பண்ணி பார்க்குறது வந்து ரொம்பவே நல்லது. இப்படி வந்து நடைபெற்று கொண்டிருக்கிற வந்து பீரியட்ஸ் அந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டயர்னஸ் ஆகும், ரொம்ப வந்து வலி, வயிறு வந்து இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும், படுக்கையிலேருந்து எந்திரிக்கவே முடியாது, ரொம்ப வந்து டயர்டாக இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து ஒரு சில பேருக்கு தான் தெரியும், எல்லாருக்குமே தெரியாது. சில பாடியோடைய டெம்பரேச்சரை பொறுத்து வந்து இது அமையும். இதுவே வந்து நீங்கள் குழந்தை உண்டாயிருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்டோமெட்ரியம் ரொம்ப வெரி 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 இம்பார்ட்டன்ட். அதாவது சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் ஆன ரெண்டாவது நாள்லேருந்து ஒரு எட்டாவது நாள் ஒன்பதாவது நாளுக்குள்ளே வந்து அதோட அளவுகள் வந்து வேறுபடலாம். நம்மளுக்கு வந்து எண்டோமெட்ரியமோட அளவுகளை பார்த்தீங்க அப்படின்னா ஏழு முதல் ஒம்பது வரை வந்து திக்னஸ் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தாலும் பிரச்சனை தான், அதுக்கு கீழே இருந்தாலும் பிரச்சனை தான். இப்போ வந்து பீரியட்ஸ் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கரு வந்து உள்ளே வந்து உருவாயிருச்சு அப்படின்னா வரக்கூடிய பீரியட்ஸ் வந்து அப்படியே நின்று ஒரு லேயர் மாதிரி வந்து செட் ஆகிடும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி மாதிரி அது லேயராக வந்து அது ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்து வெளியே வந்துடுது. இது வெளியே வரலை அப்படியே வந்து அந்த லேயர் மாதிரி செட் ஆயிருச்சு அப்படின்னா பீரியட்ஸ் டேட் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தள்ளி போக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளசண்டாகவும் வளர ஆரம்பிக்கும், ஹெச்சிஜி ஹார்மோனும் சுரக்க ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு நிகழ்வுமே நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படிப்படியாக வந்து கரு உருவாகிறது வந்து நல்லா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். இந்த சிம்டம்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா ரொம்ப வந்து வாந்தி வர்ற மாதிரியே இருக்கும். சில பேருக்கு வந்து வாந்தி வராது. இது நம்மளுக்கு ஞாபகம், அதாவது நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்கும், வாமிட் வர்ற மாதிரியே நம்மளுக்கு தோணுதோ அப்படின்னு ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து வாமிட் வராது. இது வந்து நம்மளோட எண்ணமாக இருக்குமோ அப்படின்னு நினைப்போம். இல்லைங்க, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவலி, தலை சுற்று, வாந்தி எல்லாமே வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து அதிகமாக ஆக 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 வந்து ஒரு பெண்ணுக்கு வரக்கூடியது. இது வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் வரைக்கும் இருக்கும். சில பேருக்கு வந்து குழந்தை பெறுற வரைக்குமே வந்து இந்த வாமிட் வந்து இருக்கும். அதில் வந்து எந்த வித பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இதுதான் வந்து குழந்தை வந்து உருவானதுலேருந்து குழந்தை வந்து வளர்ற வரைக்கும் இருக்கக்கூடிய சிம்டம்ஸ். உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து நீங்கள் வந்து ஸ்பாட்டிங் ஆனோன்னு ஒரு பீரியட்ஸாக இருக்குமோ நம்மளுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இம்ப்ளான்டிங் வந்து பீரியட்ஸ் மாதிரி இருக்காது, லைட்டாக வந்து ஒரு ஸ்பாட்டிங் மட்டும் தான் இருக்கும். அதனால் வந்து அதை இதையும் சேர்த்து நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு கரு வந்து உருவாயிடுச்சு, நல்லா ஷெட் ஆயிருச்சு, கரு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பீரியட்ஸாக வர்ற டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து வலி வந்து அதிகமாக இருக்கும். வயிறு வந்து பயங்கரமாக பீரியட்ஸ் வலிக்கிற மாதிரி பீரியட்ஸ் வர்றதுக்கு வலிக்கிற மாதிரியே இருக்கும். பட் ஆனால் வந்து பீரியட்ஸ் வந்து வராது. இது வந்து வைங்க அப்படின்னா ஒரு அறிகுறி தான், இது வந்து ஒரு சிம்டம்ஸ் தான். இதனால் வந்து நீங்கள் வந்து கரு உருவாகிறதுக்கு கூடிய நிகழ்வுகளும் இந்த மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.